அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம். திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, பிப்ரவரி மாதம் முடிவதற்குள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சியானது, அதாவது மாதத்தின் துவக்கத்தில் பிப்ரவரி நான்காம் தேதியில் செவ்வாய் லாபஸ்தானத்தில் நுழைந்து உச்சம் பெறுகிறாருங்க. மாதத்தின் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் விரயஸ்தானத்திற்கு செல்கிறார். ஆனால் மாதத்தின் முற்பகுதியில் லாபத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது மாதத்தின் முற்பகுதியில் ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பிற்பகுதியில் லாபஸ்தானத்திற்கு வருவது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மாதத்தின் முற்பகுதியில் புதன் வலுவாக லாபஸ்தானத்திலும் பிற்பகுதியில் விரயத்திலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனின் அமைப்பும் நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார் சந்திரன். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது தவிர மற்ற தருணங்கள் அனைத்தும் நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே திட்டமிட்டதை விட மீனராசிக்காரர்களுக்கு நல்ல பல காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன். சந்திரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைகிறது. எனவே பல தடைகள் விலகி முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த மாதம் முழுவதுமே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக தனஸ்தானமாகிய ரெண்டில் இருக்கிறாருங்க. குரு ரெண்டில் இருப்பது குடும்ப ரீதியாக பல சுப நிகழ்வுகளை உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை விளக்குகிறதுங்க. சனி விரயத்தில் இருந்தாலும் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான யோக வாய்ப்பை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. சுப விரயங்கள் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பும் முதலீடுகளை உயர்த்துவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குரு பகவானின் அமைப்பு. பல்வேறு வகையான சங்கடங்கள், தடைகளை நீக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு பகவானின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும், லாபம் உயர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு தருணங்கள்ல சந்தித்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகுகிறது. புதிதாக பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதோடு மட்டுமல்லாது வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய். எனவே இல்லத்தில் பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டம் என்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகள், சுப விரயங்கள் மகிழ்ச்சியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாது கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லைங்க. விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை மங்களகாரகன் உச்சம் பெற்றதால் உறுதிப்படுத்துகிறார். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் பல மடங்கு உயரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாகவும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் ஜீவனஸ்தானத்திலும் பிற்பகுதியில் லாபஸ்தானத்திலும் வலுவாக அமர்கிறாருங்க. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வருவது மீன ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் ரீதியான சிறிய முதலீடு என்பது பல மடங்கு லாபத்தையும் திடீர் கோடீஸ்வர யோகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பல்வேறு வகையில் உள்ள தடைகள் தாமதங்கள் அனைத்தும் அகன்று மிகப்பெரிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகிறது என்பதை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்த போகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்கால தேர்தல் வெற்றிக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை நுணுக்கமாக கையாண்டு மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது மாதத்தின் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் பிற்பகுதியில் விரயத்தில் நுழைந்தாலும் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சில நேரங்களில் விரய செலவுகளும் அலைச்சலும் அதிகரித்தாலும் அதன் மூலமாகவும் ஆதாயம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சூரியனின் அமைப்பு மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். வரி சலுகை, மானியம் உட்பட தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சதுரைகள் சலுகைகள் அதிரடியாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் மாதத்தின் முற்பகுதியில் லாபத்தில் வீற்றிருக்கிறாருங்க. பிற்பகுதியில் அவர் விரயத்திற்கு சென்றாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் அதி அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக புதன் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த பிப்ரவரி மாதத்தில் கல்வி ரீதியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகுகிறது. கல்வியில் சிறந்த ஞானமும் முன்னேற்றமும் பெறக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. சனி பகவான் விரயத்தில் இருந்தாலும் இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் லாபத்தில் வீற்றிருப்பதால் திட்டமிட்டதை விட மிக சிறந்த வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஆனால் சனி விரயத்தில் இருப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக அகலக்கால் வைக்க வேண்டாம். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நிதானத்துடன் சிந்தித்து செயல்படும் போது அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான மாற்றம் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த தருணத்தில் விபரீத யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் வலுவாக ராகு ஜென்மத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஜென்ம ராகுவால் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை ஜென்ம ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே சமயம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வீற்றிருக்கிறார். கேதுவின் அமைப்பு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்தாலும் கூட எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் கலஸ்திரஸ்தானம் வலுவாக இருப்பதால் எதிர்பாலினத்தவரால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் நிச்சயமாக அவற்றை தவிர்க்க முடியும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சுக்கிரன் லாபத்திலும் குரு தனத்திலும் இருப்பது பெண்மணிகளுக்கு பல மடங்கு லாபமும் அதிர்ஷ்டமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக பிப்ரவரி மாதத்தை மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.